Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி
தேங்காய் எலுமிச்சை சாதம் கர்நாடகா ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
இது செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் தான் செய்ய போகிறோம். இப்போது இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 பல் வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது, சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம அரைக்கும்போது தேங்காய்லாம் ரொம்ப பேஸ்ட்டாக அரைப்பட்டு வரக்கூடாது. இது போல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இதை நம்ம நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். இது வறுபட்டுட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறேன். முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்து வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போது கடலையும் முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் எண்ணெயிலே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது நல்லா வறுபட்டு வரட்டும். இது கூடவே வத்தல் வந்து ஒரு வத்தல் எடுத்திருக்கிறேன், ரெண்டாக வந்து பிச்சு சேர்த்துருக்கிறேன்.
வத்தல் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கோங்க.
கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியெல்லாம் சேர்க்கும்போது ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே மஞ்சள் பொடியோட பச்சை வாசனை போகிறது வரையும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே தேங்காய் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துக்கலாம் மொத்தமாக. சேர்த்து அந்த எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம சிம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இது மாதிரி தேங்காய் அரைச்சி சேர்த்து ஒரு முறை லெமன் ரைஸ் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். எந்த சைடிஷ்மே நமக்கு தேவைப்படாது. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கிறேன். இந்த தேங்காய்க்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். ஏற்கனவே நான் வந்து சாதம் வடிக்கும் போது உப்பு சேர்த்து தான் நான் வந்து வடித்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா இதில் சாதம் வந்து சேர்த்துக்கலாம்.
நான் இங்கே 2 கப் அளவு சாதம் வந்து சேர்த்துருக்கிறேன்.
சாதம் சேர்த்ததும் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பாதி லெமன், அதாவது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்னா நிலக்கடலையும் முந்திரி பருப்பும் அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து வர மாதிரி ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். காலையில் சாதம் வடித்தா ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இதுக்கு எந்த சைடிஷ்மே தேவைப்படாது. ஒரு பப்படம் இருந்தாலே போதும், நல்லா திருப்தியாக சாப்பிடலாம். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு முறை லெமன் ரைஸ் வந்து செஞ்சு பாருங்கள். நான் இங்கே நார்மலாக வீட்டில் சாதத்துக்கு எப்பவும் யூஸ் பண்ணுற அரிசி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பாஸ்மதி அரிசிலையும் செய்யலாம்.
நீங்களும் கர்நாடகா ஸ்டைலில் தேங்காய் லெமன் சாதம் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு lunch box recipe. Try பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.